Conciseinfo channel சார்பாக உங்களை மீண்டும் ஒருமுறை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பர்களே, பல முஸ்லிம் நாடுகளில் பெண்களுக்கான வாழ்க்கை மரபுகள் மற்றும் சுதந்திரத்தில் கடுமையான கட்டுப்பாடுகள் இருப்பது பற்றி நாம் பல முறையும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு முற்றிலும் மாறாக சில முஸ்லிம் நாடுகளில் பெண்களுக்கு ஐரோப்பிய நாடுகளில் கிடைக்கும் சுதந்திரம் மற்றும் உரிமைகள் அளிக்கப்படுகின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்படிப்பட்டதை சாத்தியமாக்கிய மிக அழகான ஒரு நாடு மத்திய ஆசியாவின் இதயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நாட்டின் பெயர் கஜகஸ்தான். சோவியத் யூனியன் சிதைந்தபோது கடைசியாக 1991ஆம் ஆண்டு சுதந்திரத்தை அறிவித்த நாடும் இதுதான். இந்த நாட்டில் நிர்வாகத்தில் பணிபுரியும் முஸ்லிம் பெண்களின் சதவிகிதம் மிக அதிகம் என்பதும் பெருமைக்குரியது. 18 வயதுக்கு மேற்பட்ட மனநலமுடைய பெண்கள் தமக்கு பிடித்த எந்த துறையிலும் வேலை செய்ய தாராள சுதந்திரம் இங்கே வழங்கப்படுகிறது. கஜகஸ்தான் தனது சுதந்திர தினத்தை கூட 2 நாட்கள் கொண்டாடுவது தனிச்சிறப்பு மிக்க ஒன்றாகும். டிசம்பர் 16 மற்றும் 17 இது கொண்டாடப்படுகிறது. துணிச்சலான மக்களின் நாடு என்று அழைக்கப்படும் இந்நாட்டின் தலைநகரான நூர் சுல்தானுக்கு சென்றால் அங்குள்ள திகைக்க வைக்கும் நவீன கட்டிட வடிவமைப்புகள் உங்களை ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் உலகிற்கு கொண்டு சென்றுவிடும். உலகின் 9வது பெரிய நாடு என்ற பெருமை இதற்கு உண்டு. உலகின் மிகப்பெரிய நிலத்தால் சூழப்பட்ட நாடு என்ற பெருமை கஜகஸ்தானுக்கே. கடற்கரை இல்லாத நாடுகளில் பரப்பளவில் முதலிடம். வடக்கே ரஷ்யா, கிழக்கே சீனா, தெற்கே உஸ்பெகிஸ்தான் இவ்வாறு பல வல்லரசுகளால் சூழப்பட்டிருந்தாலும் தன் தனித்துவத்தை பெருமையாக காத்து நிற்கும் நாடு இது. மக்கள் தொகை விவரப்படி 72% பேர் சன்னி முஸ்லிம்கள், 23% பேர் கிறிஸ்தவர்கள், மீதமுள்ளவர்கள் பிற மதங்களைச் சேர்ந்தவர்கள். கஜகஸ்தானின் மிகப்பெரிய நகரமான அல்மாட்டி வணிகம், பொழுதுபோக்கு, கலாச்சாரம் என்று பரபரப்பான நகரம். ஏராளமான நடன கிளப்புகள், பார்கள், நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக கழிக்க ஏராளமான இடங்கள் அனைத்தும் இங்கு உள்ளது. இந்த நாடு குதிரை வளர்ப்பில் உலகுக்கு முன்னோடி. உலகில் முதல் முறையாக குதிரைகளை பழக்கத்தில் கொண்டு வந்த நாடு இதுவென்றும் சொல்லப்படுகிறது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? இங்குள்ள மக்களை விட குதிரைகள் அதிகம். மேலும் ஆட்டுப்பாலை குடிப்பது இங்குள்ளவர்களுக்கு மிகவும் விருப்பமானது. உலகத்தில் 100% கல்வியறிவு கொண்ட ஒரே முஸ்லிம் நாடு கஜகஸ்தான் என்பதும் பெருமைக்குரியது. 2.724 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த நாட்டில் சுமார் 19.1 மில்லியன் மக்கள் வசிக்கிறார்கள். நாணயமாக தெங்கே பயன்படுத்தப்படும் இந்நாட்டின் பொருளாதாரம் மத்திய ஆசியாவின் மிகப்பெரியதான பொருளாதாரங்களில் ஒன்றாகும். பெரும் எண்ணெய் வளங்கள் இங்கு இருப்பதால் உலகின் கவனம் இதன் மீது எப்போதும் நிலைக்கிறது. மொழியாக கஜாக் மற்றும் ரஷ்ய மொழிகள் விரிவாக பயன்படுத்தப்படுகின்றன. பெரும் நிலப்பரப்பு உள்ளதால் மக்கள் அடர்தல் மிகவும் குறைவு. இயற்கை அழகு, வரலாறு, கலாச்சாரம் என அனைத்தையும் ரசிக்க ஆண்டுதோறும் 9 மில்லியனிற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இங்கு வருகிறார்கள். இங்குள்ள பெண்கள் மத்திய ஆசியாவில் அழகிலும் கவர்ச்சியிலும் முன்னிலை வகிப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஷரியா சட்டம் இல்லாததால் பெண்களுக்கு அதிக சுதந்திரமும் உரிமைகளும் வழங்கப்படுகின்றன.
நூர் சுல்தானை தவிர அல்மாட்டி, துர்கெஸ்தான், அக்டோபே போன்ற பல முக்கிய நகரங்கள் இந்த நாட்டின் பெருமைகள். பெரிய புல்வெளிகள் பிடித்தவர்கள் காஷ்ட் கலானுக்கு சென்று ரசிக்கலாம். உலகின் மிக வினோதமான ஏரிகளில் ஒன்றான பக்தானாம் ஏரி இங்கு உள்ளது. ஒரு பக்கம் நன்னீர், மற்றொரு பக்கம் உப்பு நீர். இதுதான் அதன் அற்புதம். கஜகஸ்தானில் வாகனங்கள் வலது பக்கமாக இயக்கப்படுகின்றன. நாட்டின் தேசிய பறவை ஸ்டெப் ஈகிள் கொடியிலும் வரையப்பட்டிருக்குது. துணிச்சலுக்கும் பெருமைக்கும் அடையாளமாக இந்த பறவை அறியப்படுகிறது. நவீன நகரங்கள், சுத்தமான சாலைகள், உயரமான கட்டிடங்கள் இவை அனைத்தும் சேர்ந்து கஜகஸ்தானை உலகின் மிக நவீன நாடுகளில் ஒன்றாக மாற்றுகின்றன. குறிப்பாக இளைஞர்கள் அன்புடன் வரவேற்கும் நைட் லைஃப். சொன்னாலே போதும், கட்டுப்பாடுகள் குறைவாக இருப்பதால் பெண்கள் ஆடல் கலாச்சார நிகழ்ச்சிகளில் தாமதமின்றி கலந்து கொள்கிறார்கள். உலகின் அதிக யுரேனியம் உற்பத்தி செய்கிற நாடு கஜகஸ்தான். ஆப்பிள் பழத்தின் ஆரம்பம் இதே நாட்டில்தான். அல்மாட்டி நகரம் ஆப்பிள்களின் நகரம் என அழைக்கப்படுகிறது. கஜகஸ்தானின் பொருளாதாரத்தை எண்ணெய் மற்றும் எரிவாயு அதிகமாக வளர்க்கிறது. மத்திய ஆசியாவின் மிகப்பெரிய பொருளாதாரமாக இது உள்ளது. நிர்வாகத் துறைகளிலும் அரசியல் பொறுப்புகளிலும் பெண்கள் ஆர்வமாக செயல்படுகிறார்கள். பல பெண்கள் உயர்கல்வி வாய்ப்புகளை பயின்று சாதனை புரிகின்றனர். வாலண்டினா டெரஸ்கோவா ரஷ்யாவாக தெரியும் போதும் பல விண்வெளி ஆய்வுகள் மற்றும் பயணக் குழுக்கள் கஜகஸ்தானின் விண்வெளி களத்திலிருந்து நடைபெற்றுள்ளது. அதில் பெண்களும் முக்கிய பங்கு. பல்வேறு பரம்பரைகளில் பெண்கள் வலிமை வாய்ந்தவர்கள். கிளாசிக்கல் கலை, இசை, நடனம், பாரம்பரிய உடைகளில் பெண்கள் தங்களுடைய தனித்துவத்தை காட்டுகிறார்கள். ஆல்பமாகமான குடும்ப மரபிலும் பெண்கள் நீதிமுறைகளில் ஈடுபடுகிறார்கள். பழங்குடி வாழ்க்கையில் கூட பெண்களை சமமாக மதிக்கும் பண்புகள் உள்ளன. வர்த்தகத்துறை மற்றும் தொழில்நுடிகளில் பெண்கள் முன்னிலை வகிக்கிறார்கள். அல்மாட்டி போன்ற நகரங்களில் பெண்கள் சுய தொழில் முனைவோர் மற்றும் மேலாண்மை சுய திறன் வாய்ந்தவர்கள். அரசியல் துறையில் பெண்கள் பிரதானமாக பங்கு பெறுகிறார்கள். கலாச்சார சமூக மேம்பாட்டில் பெண்கள் நேர்மையான அதிகார பொறுப்புகளை ஏற்கிறார்கள். உலக சுற்றுலா பயணிகள் பெருமளவில் வருவதால் பெண்கள் வழிகாட்டி, கலைஞர், மொழிபெயர்ப்பாளர் போன்ற செயல்களில் சிறந்து வருகிறார்கள். ஆரோக்கியம் மற்றும் விளையாட்டுத் துறையில் பெண்கள் முன்னேற்றம். தாய்மை, கால்பந்து, சமநிலை விளையாட்டுகளில் பெண்கள் சாதனை புரிகின்றனர். பழங்குடி உடைகள் மற்றும் நடனங்களில் பெண்கள். வித்தியாசமான முறை கலாச்சார நிகழ்ச்சிகளில் பெண்களின் உடைகள், இசை மற்றும் நடனம் பார்வையாளர்களை ஈர்க்கும் மிகப்பெரிய காரணம். கல்வி, ஆராய்ச்சி, தொழில்நுட்பம் மற்றும் கலை இனங்களில் பிரபலமான பெண்கள் பணியாற்றுகின்றனர். குதிரையுடன் வாழ்க்கை கலந்த கலாச்சாரம். பெஷ்பர்மாக் என்னும் குதிரை மாமிச உணவு இங்கு தேசிய உணவாகும். நகரங்கள் இடையே தூரம் மிக நீண்டு இருப்பதால் ரயிலில் பயணிக்கும் போது நாட்கள் வேகமாக ஓடிவிடும். கிஸ்கு என்பது கஜகஸ்தானின் பாரம்பரியமான காதல் தொடர்பான விளையாட்டு. இதன் பெயருக்கே அர்த்தம் கேர்ள் சேசிங் கேம் அல்லது பெண்ணை விரட்டும் விளையாட்டு. ஒரு இளைஞன் மற்றும் ஒரு இளம் பெண் ஒருவர் ஒருவர் தனித்தனி குதிரையில் சவாரி செய்கிறார்கள். முதலில் ஆண் பெண்ணை விரட்ட வேண்டும். ஆண் பெண்ணை பிடித்து கன்னத்தில் முத்தமிட்டால் திருமணம் செய்ய தகுதி உண்டு என்று அனைவரும் கருதுவார்கள்.
ஆனால் தொடக்கத்தில் பெண் ஆணுக்கு முன்னிலை தரப்படும். ஆண் பெண்ணை பிடிக்கவில்லை என்றால் பின் திரும்பி ஆணை பின்னால் விரட்டி கம்பியால் அடிப்பாள். இவ்விளையாட்டின் முக்கிய நோக்கம் பெண் ஆண் மீது நம்பிக்கை மற்றும் ஏற்றுக்கொள்ளும் உணர்வு உள்ளதா, ஆண் தனது வலிமையையும் வீரத்தையும் நிரூபிக்கிறானா, இருவருக்கும் கெமிஸ்ட்ரி இருக்கிறதா, இவை அனைத்தும் பார்ப்பதற்காகவே இந்த விளையாட்டு நடத்தப்படுகிறது. பாரம்பரிய திருவிழாக்கள், திருமணத்துக்கு முன் நிகழ்ச்சிகள், தேசிய கலாச்சார நிகழ்ச்சிகளில் இந்த விளையாட்டு நடத்தப்படும். இந்த விளையாட்டு வெறும் ஓட்ட போட்டி இல்லாமல் காதல், பரிசோதனை, பாரம்பரியம் எல்லாம் கலந்த மாய அனுபவம் ஆகும். அதனால் நண்பர்களே, இந்த அழகான கஜகஸ்தான் நாட்டை பற்றிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுத்து எங்கள் CONCISEINFO சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு புதிய உற்சாகம். அடுத்த வீடியோவில் இன்னொரு நாட்டின் அதிசயங்களுடன் சந்திப்போம். அதுவரை வணக்கம். பார்த்ததற்கு நன்றி.